இந்த கட்சிகள் பதிவு செய்திருக்கிறதா ரொம்ப தூரம் நடந்தது ஈரோடு கிழக்கில் கள்ள வாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா அப்புறம் உண்மையான நிர்வாகம் திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்குதான் அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கு இது என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது திருத்தம்னா எது தவறு நடக்கோ தவறை திருத்தறதுக்கு பேருதான் கலை எங்க இருக்கோ தான் புடுங்கணும் மொத்தமா அழிச்சுட்டு மறுபடியும் நடுவோம்னா யாரு முட்டா நீயா நாடுறாரு யாரு பைத்தியம் வந்து தம்பி ஒரு நிலத்துல களை இருக்குன்னா கலையை கண்டு அப்படி புடுங்கி போடணும்ப்பா மொத்தமா அழிச்சுபிட்டு மறுபடியும் நடுவோம் வாங்க எப்படி இப்ப என்ன பிரச்சனை எங்க வாக்கு எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணும்ன்ற மறுபடியும் சரி செய்யணும்ங்கிற உன்னால முடியலையா ஏவா ரெண்டு வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா இறந்தவர்களுக்கு சான்றிதழ் இப்ப எங்க ஐயா ஏகலைவன் உங்களுக்கு தெரியும் பத்திரிக்காளர் அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறப்பல எழுதி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறப்பல மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்க மாமியார் இந்த ஓட்டு இது அவங்களை கூப்பிடுங்க கையெழுத்து போடணும்னா இது எந்த மாதிரி செய்யலாம் அப்போ இந்த ரெண்டு தேர்தல அவங்க மாமியார் ஓட்டா யார போட்டிருக்க எப்படி நடக்குது பாருங்க பீகார்ல இந்த இசையாருக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான் நீ இரட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டுல நூறு ஓட்டு பதிவாயிருக்கு ஒரே வீட்டுல நூறு பேர் வாழ்வானா ஒரு ஒரு வீட்டுல அப்ப நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தை

அப்படின்னு கல்ல போட்டு போட்டா வாய்க்காத விருவி எம்பத்தொரு லட்சம் பேர் வெளியில நிக்கிறானா ஏன்னு சொல்ல முடியுதா எங்க அதிகரிச்சிருக்கு இருக்கிற வாக்காளர்ல எட்டு கோடி புள்ளி எட்டு கோடி இருவத்தி ரெண்டாயிரத்துல நீங்க இதுல எது இல்ல லட்சம் பேர் வெளியில நிக்கிறானு எங்க அதிகரிச்சிருக்கு போராட்டம் எதிர்ப்பு எதிர்ப்பு யாருகிட்ட தெரிவிக்கிறது இந்த ஈனப்பயினர்கிட்ட என்ன எதிர்ப்பு பேசுனாலும் எது பேசுனாலும் பயனில்ல போயிட்டா மக்கள் நீனா போராடுற திறனை ஒழிச்சுட்டு என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்கப்படி நீ என்ன பேசுற ஒரு தேர்தல இலவசத்தை பேசுற ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா இத வெற்றி எதுக்கல இதை காசு கொடுத்து வாய முடிட்டு அப்புறம் எப்படி எதுப்ப பெரிய ஆட்சி வேற நேர்மைக்கு கிடைச்சது இந்த உழைப்புக்கு கிடைச்சது அப்படியா இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்து அந்த கடைசி தேர்தல் நேரத்துல கொடுக்குறது அறிவிச்ச நேரத்தில் கொடுக்க முடியுதனே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்துல கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவிச்சு கொடுக்குறீங்க தம்பி அப்பதான் பாசம் வருது இல்லையா அப்பதான் எங்களுக்கு பசி வறுமையில இருக்குது உங்களுக்கு தெரிய வருது இப்போ இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்போ கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லுங்க நேத்து தான் ஒரு நேத்து நேத்து நடந்த தேர்தலில் போலியா போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போற அப்படியா அப்படியா இல்ல நீண்ட காலமா போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல அதுல உனக்கு போட்ட ஓட்லையும் போலி இருக்குல்ல இப்ப ஏன் இதை திருத்தியே தீரணும்ன்ற ஏன்னா உனக்கு இங்க ஓட்டு இல்லை அப்ப நீ மாதிரி இங்க வருவ வந்து இந்த திமுக போகும் போகும்போது ஒரு வேலை அந்த வரை இந்த வரவேற்புல என் படம் இருந்தேன்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டுல ஓட்டு இருக்குமா இல்ல தம்பி விஜய் படம் இருக்குது அந்த வீட்டுல அவர்களுக்கு ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் அல்லது ஐயா எடப்பாடி படம் இருந்தா அங்க இருக்குமா இல்ல பிஜேபி போகும்போது இஸ்லாமிய இருக்கிற வீட்டுல அவனுக்கு ஏதாவது ஓட்டு எப்படிப்பட்ட ஜனநாயகம் அது கொடுமை ஏன் அவ்வளவு நேர்மையானவர்கள் அந்த வச்சு வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது என்ன பண்ணீங்க கோமலை படுத்திருந்தீங்களா அப்படி கொஞ்சம் குழாவும் போது வந்து காசு வெளியிடும் போது கூப்பிட்டு கைய பிடிச்சி பேசும்போது விஷயம் போதெல்லாம் நீங்க கல்லை ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஓட்டு ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கலை அதெல்லாம் பேசல தம்பி முடிஞ்சு போச்சு இங்க பிப்ரவரி பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போறா ரெண்டு மாசம் இருக்கு அவர் அஞ்சு வருஷம் இருந்துட்டு அவல முதலமைச்சரே இப்ப வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கீங்க கொளத்தூர்ல மட்டும்தான் போலி வாக்காளர்கள் தானே மற்ற தொகுதியெலாம் இல்லை பிஜேபி வென்ற தொகுதியெல்லாம் இல்லையா சொல்லுங்க பிஜேபி கோவை தற்கொலை வென்ற எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்கு பேசுறீங்க எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல கேட்டுட்டு போறோம் வேற என்ன பண்றது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரவதை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு பொழப்ப பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்றோம் தெரியாம போறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்க நீங்க சொல்லுங்க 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 இது சரியா சரி திருத்தம் பண்ண அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய நவம்பர் வேண்டியதானு தொடங்குறீங்க ஏழு முழு வாக்காள பற்றி திரு திருத்தம் பண்ணி அறிவிச்சுங்க எவ்வளவு காலம் இருக்கு சரி அதுல அறிவிச்சதுல எங்க விட்டுச்சு எங்க பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலேயே அறிவிச்சிருவா மார்ச் ஏப்ரலில் தேர்தலு மேல இல்லையா அப்போ தேர்தல் அறிவிச்சிட்டேன் முடிக்கிறது வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க அந்த முறைதான் இந்த புரியுதா இதனாலதான் நான் சொல்ல தான் குடுத்துட்டமே நாட்டே கொடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதையும் முடிச்சுட்டு போங்க இந்த அரை அரக்கரோண்டையும் முடிச்சிட்டு போங்க என்ன இருக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரி வந்திருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூணாவதுல பீகாரை மாதிரியா எடுத்துக்கொண்டு இங்க எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வரேன் ஏன்னா இங்க இருக்கான் நீங்க எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்க இருக்கிற வட இந்தியாவனையாவது யாருக்கு போடுவேன் முடிஞ்சு முடிஞ்சி பிஜேபி பிஜேபிமா என்ன வேணுங்க இது தூக்கி போய் கேட்டு பாருங்களேன் சொல் சொல்லுவானா இல்லையா பாப்புறம் நீ இந்திய திணிச்சா இதுக்குற ஏன்டா உன்னை இந்திக்காரன் திணிக்க என்ன பண்ணுவேன் இவனே கத்துக்கிட்டு போய் காடி கராக பாணி சலுத்து செலுத்து யாரோ பாணி சலுத்தி இது பாணிகராகன்னு கேக்கு நாங்காலே எங்காலே வீச்சு காப்புல ஒரு விழுதியில போனா எங்கால நின்னு அண்ணன் என்ன வண்டி இப்படி போறோன்னு நேரத்து சொல்லுங்கண்ணே இப்ப போய் இறங்குற காடி கராகன்னுட்டு நீ இறறா நீ எப்படா வந்த

தொடக்கத்துல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை அவங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியெல்லாம் என்னன்னா விடுதலையின் காயம் இருந்தது அந்த தொண்டர்களுக்கு இப்ப இப்போ நம்ம முன்னோர்களை எடுத்துக்கிறீங்களே எல்லார்கிட்டையும் எடுத்து எல்லாரையும் பாத்துக்க எங்க தாத்தா தேவித்துரோ மகன் முத்துராமலிங்க தேவரோ எங்க பாட்டனாரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ சிவானந்தமோ சிங்கார வேளரோ எங்க முன்னோர்கள் எவர் எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்க ஐயா கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்ப மீச முடிய ஒவ்வொன்னா புடுங்கி சூட்டால சுட்ட போது கூட நெருப்பால சுட்டபோது கூட விடுதலை போராடுந்து வெளியேறாத ஈகம் இருக்கு அவனுக்கு அந்த காய இருந்ததுனால ஒழுந்து இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வியாளர்கள் தெரியும் நெடுஞ்செலியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் அவங்க கிட்ட ஒரு ஒழுக்கம் இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போதுதான் தமிழனுடைய இலக்கியம் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழக அரசியல் மேடையில சொல்லி கொடுக்கப்பட்டது அதனாலதான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்க மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகள் எல்லாம் அவ்வளவு சிறப்பார் பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்க ஐயா இருக்கார் பாருங்க எங்க ஐயா தான் சகாய ஐயாவன் அவர்தவரும் சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்கற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சுராத கற்பிச்சிட்டீங்கன்னா அவன் நம்மள கேள்வி கேட்பா நம்மகிட்ட பதில் இருக்காது அப்ப உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களா அதை எனக்கு சொன்னார் இப்படிதான் கற்பிக்கிறாள் அப்படின்னு அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் ஐயா இறை ஐயா சகாயம் போன்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைங்க அப்ப இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல பேர அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து இப்ப நீங்க சொல்ற கேட்கிறான் தற்கொலை கூட்டம் சொல்றீங்கள எங்களை தற்கொறையா வளர்த்தது யாருன்னு கேட்கிறான் இறை வழிபாட்டை விமர்சிச்ச இயக்கங்கள் திரை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானதுன்னு கட்டமைச்சிருச்சு அது இப்ப அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்ப அதுல போய் தவாரி நான் ஏற்கனும் நீங்க ஏற்கனும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும் என் பெற்றோர்கள் ஏற்கனவே உடன் சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் வாக்கம் பெறுது செயல் தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம் தான் வாழ்க்கை தீர்மானிக்குது இப்ப சிந்தனையை யாரு தீர்மானிச்சா சமூகம் சமூகம் யாரு நானு நீங்களும் ஆட்சியாளன்னு எல்லாரும் இந்த தவறுக்கு யார் இருக்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்ததை போயி சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு ராணுவ எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் தூற்றப்படுது எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆர் எஃப்ஐஆர் என்னத்தையோ போடும் போட்டு காசு கொடுப்பியா இல்லையா இருப்பியா இல்லையா இப்ப மோடி செஞ்சார்ல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு இருக்கா இல்லையா இருக்கு அதனால நம்ம அம்மா கிட்ட சொன்ன வங்கியில கணக்க ஆரம்பிச்சு வச்சுக்க என்ன என்ன தெரியும் நடக்கும்பா ஆயிரம் ரூபாய் எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன் இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியா அந்த ஃபார்முலாவையும் அவனே சொல்றான் பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு ரோல் மாடல எடுத்துக்கிட்டு ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் ரெண்டு லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டு போக திருட்டுமங்கலம் பார்முலான்னு அதுக்கு ஏன் அந்த ஊர் பேரை கெடுக்கிற திருமங்கலம் பார்முலான்னு சொல்லாது அது ஒரு ஏதோ ஒரு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க இந்த ஐம்பது காசு அப்படி அப்படி கொடுக்கறது இல்லையே அப்பவே பேசுறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரசார் காசு கொடுப்பானேன் காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற வெங்கடா சலவதியை துணைக்கு எதுக்கு அழைத்து வருவானேன் அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரசார் அப்படின்னு பேசுறது இருக்கு

தண்ணிலே இல்ல எங்கூர்ல தான் மலருது அவர் ஆசைப்படுவாரு என்ன பண்றது அவர் துறை தானே அறநிலை துறை அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாத சொல்லு